ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி மெயின் ரோட்டுக்கு நியர்பையில் ஊஞ்சப்பாளையம் to காட்டுப்பாளையம் ரோட்டில் ராயல் அவென்யூ லே அவுட்டில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. DTCP and RERA approval site இது. நல்ல அகலமான தார் road facility, drainage facility, street light connection அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலில் சைட் அமைஞ்சிருக்கு. ரெடி டு ஆக்குபைக்கு பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த சைட்டு வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1150 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த லேஅவுட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.